இன்றைய ஆதவன் பார்வையில் கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாளை ஒட்டி தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றிய நிர்வாகிகள் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கினார்கள். திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தொழுதாவூர் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கிற குட்டி தலைமையில் திருவாலங்காடு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கிளை நிர்வாகிகளான எம் சங்கீதராஜ், கே சிவா ஆகியோர்களின் முன்னிலையிலும் கிளை கழக பொருளாளர்கள் C Dineshkumar, G Venkatesan, S Dineswaran, E Balamurugan மற்றும் இளைஞர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகள் ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் வளையம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு காலை உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டும் பள்ளி மாணவர்கள் கர்ம வீரர் காமராஜர் வாழ்க்கை வரலாற்றை பற்றி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உரையாற்றினர்.